NamTamilmedia நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் அக்குஹீலரா umarfarook அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். சில சட்டம் சம்பந்தமான, அதாவது ஆல்டர்னேட் மெடிசன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து இன்னைக்கு வந்து பரவலா நிறைய இடங்கள்ல பேசப்படுது. அது தொடர்பாகவும் சட்டம் தொடர்பாகவும் சில விஷயங்களை இன்று பகிர்ந்து கொள்ள இருக்கிறார். வணக்கம் தோழர்,
வணக்கம் வணக்கம் தோழர்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
மார்ச் மாசம் ஃபர்ஸ்ட் வீக்ல வந்து ஒரு ஆர்டர் வந்து வந்திருக்கு இல்லையா? அது வந்து பயங்கரமா சர்க்குலேட் ஆயிட்டே இருக்கு.
ம்
அதுல இந்த ஆல்டர்னேட்டிவ் மெடிசின் அப்படிங்கிற வார்த்தை வந்து ஆல்டர்னேட்டிவ் மெடிசின் பிராக்டிஸ் பண்ற எல்லாருக்குமே வந்து ஒரு கவனத்தை வந்து பெற்றிருக்கு. இந்த ஆர்டரை படிச்சு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, அந்த உத்தரவை படிச்சு பார்க்கும்போது ஆல்டர்னேட்டிவ் மெடிசனுக்கு அவங்க ஒரு விளக்கம் சொல்றாங்க இல்லையா? அதுவுமே எல்லாருக்கும் வந்து என்னடா இப்படி அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வையை கொடுத்திருக்கு.
ம்
இந்த ஆல்டர்னேட்டிவ் மெடிசின் அப்படிங்கிற வார்த்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
முதல்ல இந்த நீதிமன்ற உத்தரவு வந்து ஒரு குறிப்பிட்ட வழக்குல 2015ஆம் ஆண்டு தொடுக்கப்பட்ட ஒரு வழக்குல அதனுடைய இறுதி தீர்ப்பாக சென்னை உயர்நீதிமன்றம் வெளியிட்டிருக்காங்க. மார்ச் 6ஆம் தேதி கொடுக்கப்பட்ட இந்த தீர்ப்பு எழுத்துப்பூர்வமாக இந்த வாரத்துலதான் கிடைச்சிருக்கு. அதனால இது எழுத்துப்பூர்வமா வெளியிடப்பட்டதுக்கு பின்னாடி தான் இது வெளியில சர்க்குலேட் ஆயிருக்கு. நிறைய ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் அப்படிங்கிற மாற்று மருத்துவத்தை பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிற நிறைய பிராக்டிஷனர்ஸ் எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய குழப்பத்தை உருவாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி இந்த நீதிமன்ற தீர்ப்பு அப்படிங்கிற விஷயத்துக்கு முன்னாடி alternative medicines, traditional medicine, system, therapy அப்படியான அடிப்படையான சொற்களுக்கு விளக்கம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா பெரிய குழப்பம் இல்லாம வெளியே வரலாம்னு நினைக்கிறேன். முதல்ல இந்திய அரசனுடைய அடிப்படையான பிரிவின்படி மருத்துவத்தை எப்படி பார்க்குறாங்க சட்ட ரீதியாக அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சிஸ்டம் ஆஃப் மெடிசன் அப்படிங்கிறது ஒரு வகை, இன்னொன்னு வந்து தெரபிஸ் அப்படிங்கிறது இன்னொன்னு. இது ரெண்டுக்குள்ள அடங்காத பல வகை மருத்துவங்களை அது மாற்று மருத்துவங்களாக இருப்பதனால பொதுவான சொல்லால ஆல்டர்னேட்டிவ் மெடிசன்ஸ் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப மூன்று வகையான பிரிவுகளாக நம்ம புரிஞ்சுக்கணும். System of medicines. System of medicines அப்படின்னா என்ன? உதாரணமா இன்னைக்கு இருக்கிற அலோபதி, ஆங்கில மருத்துவம், அதுக்கப்புறம் ஹோமியோபதி, சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, நேச்சுரோபதி, இந்த 6 மருத்துவங்களும் சிஸ்டம் ஆஃப் மெடிசன், அதாவது முழுமையான மருத்துவங்கள் அப்படிங்கிற பெயரால அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. முழுமையான மருத்துவங்கள் சிஸ்டம் ஆஃப் மெடிசன் அப்படின்னா அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? சாதாரணமா ஒரு பொது மனிதனாக இதை வந்து சிஸ்டமா இல்ல ரெகக்னைஸ்டு இல்லாததான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, அடிப்படையிலேயே சிஸ்டம் அப்படின்னா அதுக்கு ஒரு கவுன்சில் இருக்கு. இப்ப மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா அப்படிங்கிறது அலோபதி மருத்துவர்களை பதிவு செய்யக்கூடிய பாடத்திட்டத்தை உருவாக்கக்கூடிய ஒரு கவுன்சில், அரசினுடைய நேரடியான கவுன்சில். அப்ப மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியாவில பதிவு செஞ்சாதான் MBBS படித்த பட்டாதாரிகள் டாக்டரா மாற முடியும். அதே மாதிரி ஹோமியோபதி BHMS படிச்சுட்டு ஹோமியோ கவுன்சில்ல பதிவு பண்ணணும். ஆயுர்வேதம், சித்தா, யுனானி, நேச்சுரோபதி, எல்லா மருத்துவங்களுக்கும் இதுதான் விதி. அப்ப ஒவ்வொரு மருத்துவத்துக்கும் ஒரு கவுன்சில் இருக்கும். இந்த மருத்துவ படிப்பை படிக்கணும்னா 5.5 ஆண்டுகள் மருத்துவ கல்லூரியில தான் படிக்க முடியும். அதை பல்கலைக்கழகம் தான் பட்டம் வழங்கும். இதுதான் அடிப்படையான அம்சம். இது தவிர research institution, national institute of research அப்படிங்கிற பேர்ல இந்த மருத்துவத்தை ஆய்வு செய்வதற்கான ஒரு ஆய்வு மையம், தேசிய ஆய்வு நிறுவனம் ஒன்று அமைக்கப்படும். உதாரணமா நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சித்தா தமிழ்நாட்டில் இருக்க எல்லாத்துக்கும் தெரியும், சென்னை தாம்பரத்துல இருக்குது. இது வந்து மத்திய அரசு நடத்தக்கூடிய சித்த மருத்துவத்திற்கான தேசிய அளவிலான ஆராய்ச்சி நிறுவனம். அப்ப இந்த மூன்றும் எந்த மருத்துவத்துக்கு இருக்கோ அது வந்து முழுமையான மருத்துவம் அப்படின்னு அர்த்தம். இந்த முழுமையான மருத்துவத்தை பயின்றவர்கள் எல்லாரும் தங்களுடைய பெயருக்கு முன்னால் டாக்டர் அப்படின்னு போட்டுக்கலாம். அப்ப அடிப்படையிலேயே இந்த 6 மருத்துவங்கள் தான் இந்தியாவில சிஸ்டம் ஆஃப் மெடிசன் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. இந்த 6ஐயும் தனியா டிப்ளமோ அப்படின்னோ அல்லது ஒரு குறுகிய கால பயிற்சியாகவோ படிக்க முடியாது. அதுதான் இங்க உள்ள சூழல். பெரும்பாலான நாடுகள்லையும் இதுதான் அமுல்ல இருக்குது. இது சிஸ்டம் ஆஃப் மெடிசனா அங்கீகரிக்கிறதுக்கு முன்னாடி வேணா டிப்ளமோ லெவல் கோர்சஸ் வந்து அனுமதி அளிக்கப்பட்டிருக்கலாம். ஹோமியோபதியில எல்லாம் DHMS அப்படிங்கிற பயிற்சி, diploma in homeopathy medicine and surgery அப்படிங்கிற பேர் வந்து புழக்கத்துல இருந்தது. சித்தாவில கூட டிப்ளமோ இருந்தது ஒரு காலத்துல. இப்ப இது சிஸ்டம் ஆஃப் மெடிசனாக மருத்துவக் கல்லூரிகள் நிர்மாணிக்கப்பட்ட பின்னாடி இது முழுக்க முழுக்க டிகிரி, 5.5 வருஷ படிப்பு. இதுல படிச்சு முடிச்சுட்டு நேரடியா மருத்துவ கவுன்சில்ல பதிவு செய்யலாம். இதுல மருத்துவ கவுன்சில்னா ஒண்ணும் இல்ல, ஒவ்வொரு மருத்துவத்துக்கும் தனித்தனியான கவுன்சில்கள் உண்டு அப்படிங்கிறதையும் நம்ம நினைவில் வச்சுக்கணும். ஏன்னா பொதுவா நம்ம மருத்துவ கவுன்சில் பதிவு பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியான்னு நினைச்சுக்கிற கூடாது. மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியாவில நீங்க ஹோமியோபதி மருத்துவர்கள் பதிவு செய்ய முடியாது, யுனானி மருத்துவர்கள் பதிவு செய்ய முடியாது, ஆயுர்வேத மருத்துவர்கள், நேச்சுரோபதி மருத்துவர்கள், சித்த மருத்துவர்கள் பதிவு செய்ய முடியாது. அவங்கவுங்களுக்கான தனித்தனியான கவுன்சில்கள் இருக்கு. அதே மாதிரி மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியாங்கிற அமைப்பு ஒட்டுமொத்த இந்தியாவில் உள்ள அனைத்து மருத்துவங்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய அமைப்பும் இல்லை. அவங்க அலோபதி மருத்துவத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி ஒவ்வொரு மருத்துவத்துக்கும் தனித்தனியான கவுன்சில்கள் உண்டு அப்படிங்கறத அடிப்படையா பார்த்துக்கணும். அப்ப இந்தியாவில உள்ள இங்க உள்ள மொத்த மருத்துவங்களையும் 6 சிஸ்டமாக இந்திய அரசு வந்து பகுத்திருக்குது. இது 1950கள் அப்புறம் 60கள் இப்படி பல்வேறு ஆண்டுகள்ல ஒழுங்குபடுத்தப்பட்டது. அதுக்கப்புறம் இருக்குது தெரபிஸ். இப்ப இந்தியாவில அங்கீகரிக்கப்பட்டிருக்க தெரபிஸ் அப்படின்னு சொன்னா பிசியோதெரப்பி, அப்புறம் ஹிப்னோதெரப்பி, அக்குபஞ்சர் தெரப்பி, இது மூன்றும் வந்து மோட் ஆஃப் தெரப்பி அப்படிங்கிற முறையில அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. இது மூணுக்கும் நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா கவுன்சில்ஸ் இருக்காது. இப்ப பிசியோதெரபிக்குன்னு ஒரு கவுன்சில் இருக்குமா? இல்ல. அக்குபஞ்சருக்குன்னு ஒரு கவுன்சில் இல்ல. இதே மாதிரிதான் தெரபிஸ்க்கு கவுன்சில் இருக்காது. இவங்க கவுன்சில்ல பதிஞ்சிட்டு தான் பிராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அதுக்கான கவுன்சில்களை அரசு ஏற்படுத்தாமல் பிராக்டிஸ் பண்ண முடியாது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மேற்கு வங்காள அரசு, மாநில அரசு உருவாக்கி இருக்குது அப்படி ஒரு கவுன்சில, மகாராஷ்டிரா அரசு உருவாக்கியிருக்கு. மற்ற எந்த ஸ்டேட்லயும் தனியான கவுன்சில் உருவாக்கப்படலை. பிசியோதெரபிக்கு கவுன்சில் இல்லை, ஹிப்னோதெரபிக்கு கவுன்சில் இல்லை. அதனால வந்து இந்த 3 கேட்டகரியை புரிஞ்சுக்கிட்டு இதுக்கு பின்னால் அல்டர்னேட்டிவ் மெடிசன்ஸ் அப்படின்னு சொல்றது பொதுவாக வெளியில மாற்று மருத்துவங்கள்னு சொன்னா எல்லா இதுல அங்கீகரித்த பட்டியல்ல 6 சிஸ்டம்ஸும் 3 தெரப்பிஸும் வந்துருது. இது இந்த பின்னணியில இருந்து நம்ம இந்த நீதிமன்ற தீர்ப்பை கவனிச்சோம்னா தான் தெளிவா புரியும்னு நான் நினைக்கிறேன்.
நீங்க சொன்னது இப்போ நல்லா புரியுது. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா இதுல இந்தியன் மெடிக்கல் கவுன்சில் ஆக்ட் 1954 அதுதான் பற்றி கோட் பண்ணியிருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி இந்த அளவுக்கான புரிதல் வந்து இப்போ இந்த துறை சார்ந்தவங்களுக்கு தானே இருக்கும், எல்லாருக்குமே இருக்காது இல்லையா? கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமா வந்து இந்த கேஸ் போயிட்டே இருக்கு அப்படிங்கிறப்போ ஜட்ஜஸ் இல்ல வந்து அட்வொகேட்ஸ் எல்லாம் இதை கோ த்ரூ பண்ணிருக்க மாட்டாங்களா? ஏன் இந்தியன் மெடிக்கல் கவுன்சில் இதுல கோட் பண்ணிருக்காங்கல்ல, அவங்களோட அந்த மெடிசின் அப்படின்னா என்ன சொல்றாங்க அப்படிங்கறத இந்த ஜட்ஜ்மெண்ட்ல கோட் பண்ணிருக்காங்க. மெடிசின் அப்படின்னாலே சயின்டிபிக், அப்படியே அந்த மாடர்ன் சயின்டிபிக் மெடிசின்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை பத்தி சொல்லுங்களேன்.
அதான் பொதுவா மருத்துவ வழக்குகள் அப்படின்னாலே இந்தியன் மெடிக்கல் கவுன்சில் ஆக்டை எடுத்து வச்சு அது வழியாக வாதாடுவதும் அதை வச்சு தீர்ப்பு கொடுக்கறதும் வழக்கம் தான். அது ஒன்றும் தவறான விஷயம் இல்லை. இந்த வழக்கினுடைய பின்னணியையும் நம்ம கொஞ்சம் பார்க்கணும். இந்த வழக்கு தொடுத்த நபர்கள் எலக்ட்ரோ ஹோமியோபதி அப்படின்னு சொல்ற எலக்ட்ரோபதி அப்படிங்கிற ஒரு மருத்துவம், மருந்து மருத்துவம், ஹோமியோபதி மாதிரியே மருந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு மருத்துவம், யோகா, அக்குபஞ்சர், இது எல்லாத்தையும் நாங்க பண்றதுக்கான ரைட்ஸ் எங்களுக்கு இருக்கு அப்படின்னு கிளைம் பண்றாங்க. அதுவும் எந்த அடிப்படையில அப்படின்னா இந்திய அரசியல் சாசனம் வழங்கக்கூடிய தொழில் உரிமையின் அடிப்படையில, 19(1)(g) அப்படின்னு சொல்லுவாங்க, தொழில் உரிமையின் அடிப்படையில அப்படிதான் கிளைம் பண்றாங்க. அப்ப இதுல மருந்து மருத்துவம் இருக்கு, உள்ள ஒரு தெரப்பி இருக்கு, நேச்சுரோபதி கூட சொல்லித்தரப்படக்கூடிய யோகா இருக்கு. இப்ப இதெல்லாம் கலந்த ஒரு வழக்காக இது இருக்கு. அப்ப இந்த இடத்துலதான் தீர்ப்பு துல்லியமாக அங்கீகரிக்கப்படாத நிறுவனம் அப்படிங்கிற சொல்ல பயன்படுத்துறாங்க. அதே மாதிரி இது வந்து ஒரு 6 மாதத்துல கொடுக்கப்பட்டிருக்க ஒரு டிப்ளமோ அப்படிங்கிற சொல்ல பயன்படுத்துறாங்க. அப்ப இந்த அங்கீகரிக்கப்படாத நிறுவனத்தால் 6 மாத டிப்ளமோ பயிற்சியாக ஒரு மருத்துவத்தை எப்படி நடத்த முடியும் அப்படிங்கிறதான் நீதிபதியினுடைய கேள்வியா இருக்கு. அது மிகச்சரியான பொருத்தமான கேள்வி தானே. ஏன்னா எலக்ட்ரோ ஹோமியோபதிங்கிற மருத்துவத்தை அது ஒரு வரைமுறைக்கு உட்படுத்தப்படலை. எத்தனை வருஷம் படிக்கணும், அது எவ்வளவு நாள் படிச்சா சரியா இருக்கும் அப்படிங்கிற எந்த வரையறையும் கொடுக்கப்படலை. யோகா வந்து ஏற்கனவே BNOS அப்படிங்கிற 5.5 ஆண்டு கால படிப்புல ஒரு பகுதியாக இருக்கு. அதை அப்ப வந்து ஒரு நோய்க்கான சிகிச்சையாக தெரப்பியூட்டிக்கல் யோகாவா பயன்படுத்தணும்னா அவங்க தான் பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறதான் ஏற்கனவே இருக்கிற சட்டம். அக்குபஞ்சர் ஏற்கனவே தெரப்பியா ரெகக்னைஸ் பண்ணியிருக்கு. யாரு பிராக்டிஸ் பண்ணலாம்ங்கிறத அதை ரெகக்னைஸ் பண்ணும் போதே 2003ஆம் ஆண்டு, மறுபடியும் 2010, மறுபடியும் 2016, அத்தனை முறைகள் வந்து அதை மறு உறுதி செய்யப்பட்ட ஒரு மருத்துவம். அப்ப இது மூணையும் நாங்க பிராக்டிஸ் பண்ணுவோம் கலந்து, இது அல்டர்னேட்டிவ் மெடிசன்ஸ்ங்கிற பேர்ல அப்படின்னு கிளைம் பண்ணும்போது ஒரு நீதிமன்றம் அப்படி பண்ண முடியாது. ஒரு அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தில் ரொம்ப குறுகிய படிச்சவங்களா இருக்கணும், மருத்துவத்துக்குரிய ஆண்டுகள் படிச்சிருக்கணும், இது எதுவுமே இல்லைன்னா நீங்க பிராக்டிஸ் பண்ண முடியாது அப்படின்னு ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்குது. அதனால இப்படி இந்த எலக்ட்ரோபதி குறித்து ஏற்கனவே பல தீர்ப்புகள் இருக்குது. 2003ஆம் ஆண்டு மத்திய அரசினுடைய ஆணையுமே ரொம்ப தெளிவா எலக்ட்ரோ ஹோமியோபதி உள்ளிட்ட வேற எந்த மாற்று மருத்துவத்தையும் அங்கீகரிக்கவில்லை அப்படிங்கிறத தெளிவா சொல்லியிருக்கு. இது பல ஆண்டுகளாக நடந்துட்டு இருக்கிற ஒரு வழக்கு தான். இந்த வழக்கு மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னால் வந்த ஒரு தீர்ப்பு கூட மிக கடுமையாக இந்த எலக்ட்ரோ ஹோமியோபதியில இருக்கக்கூடிய குழப்பங்களை தெளிவா சுட்டிக்காட்டி 5.5 ஆண்டுகள் டிகிரி வந்து நடத்துறாங்க, எந்த விதமான அங்கீகாரமும் இல்லாம. MD அப்படிங்கிற பிஜி டிகிரி கோர்ஸை நடத்துறாங்க. எந்த பல்கலைக்கழகமும் சான்றிதழ் வழங்கல. தனியார் நிறுவனங்கள், அசோசியேஷன், ட்ரஸ்ட் எல்லாம் சேர்ந்து இந்த சர்டிபிகேட்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே ஒரு நீதியரசர் மிக கடுமையான வார்த்தைகள்ல இதை விமர்சிச்சு 3 ஆண்டுகளுக்கு முன்னாலே எலக்ட்ரோ ஹோமியோபதியை பிராக்டிஸ் பண்ணக்கூடாது, இவங்க மேல நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து 5.5 வருஷம் 8 வருஷம் அப்படின்னு பட்டம் பெற்றதாக சொல்லிக்கொண்ட நபர்கள் மேலேயே. அப்ப இப்ப ஒரு மருந்து மருத்துவத்தை ஏற்கனவே ரெகக்னைஸ்டு தெரப்பியா இருக்கிற அக்குபஞ்சர், நேச்சுரோபதி கூட இருக்கிற யோகா, இதெல்லாம் சேர்ந்து நாங்க ப்ராக்டிஸ் பண்ணுவோம் அப்படின்னு national board of alternative medicines அப்படின்னு ஏதோ ஒரு தனியார் நிறுவனம் கொடுத்த ஒரு 6 மாத சான்றிதழ், டிப்ளமோ இன் கம்யூனிட்டி மெடிசன் அப்படிங்கிற 6 மாத சான்றிதழை வைத்துக்கொண்டு ப்ராக்டிஸ் பண்ணுவோம்னு சொல்றது மிக குழப்பமானது. சட்டப்படியே அது சரியான உரிமை கோரல் இல்லை. அப்ப எதை வரைமுறைக்கு உட்படுத்தப்படவில்லையோ, எதுக்கு வந்து கட்டுப்பாடுகள் இல்லையோ, எதுக்கான அமைப்புகள் உருவாக்கப்படவில்லையோ அந்த விஷயத்தை தான் நம்ம கிளைம் பண்ண முடியும் முதல்ல. அப்ப அடிப்படையில 2003ஆம் ஆண்டு இதை துல்லியமாக மத்திய அரசினுடைய ஆணை வந்து தெளிவுபடுத்திருச்சு. அக்குபஞ்சரை யார் பிராக்டிஸ் பண்ணலாம், மிச்ச மருத்துவங்கள் எலக்ட்ரோபதி உட்பட பல மருத்துவங்கள் அங்கீகரிக்கப்படவில்லை, ரேக்கி ஹீலிங், பிராணிக் ஹீலிங் உட்பட பல மருத்துவங்களுடைய பெயரை போட்டு இது அங்கீகரிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால இது இந்த வழக்கு தொடுத்த முறையும் அந்த இதெல்லாம் சேர்த்து பிராக்டிஸ் பண்றோம் மருந்து மருத்துவத்தோடு இணைத்து அப்படின்னு கேட்கிற உரிமை கோரலுக்கும் எதிரான இது தீர்ப்பு தானே தவிர மொத்த மரபு வழி மருத்துவத்துக்கோ அல்லது மாற்று மருத்துவத்துக்கோ பாதிப்பை தரக்கூடிய தீர்ப்பு அப்படின்னு எடுத்துக்கிற முடியாது. அதே நேரம் இது மருந்து உள்ள சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால இந்தியன் மெடிக்கல் கவுன்சில் ஆக்டை எடுத்து மெடிசன் அப்படின்னா என்ன விளக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒருவேளை ஹோமியோபதி மருந்தாக இருந்தால் ஹோமியோ ஆக்டை எடுத்து சொல்லியிருக்கலாம். இது அங்கீகரிக்கப்படாத எலக்ட்ரோ ஹோமியோபதி இந்தியாவில் அதுக்கான தனி சட்டங்கள் இல்லைங்கிற முறை போது பொதுவான மருத்துவ சட்டத்துக்குள்ள போய் நீதிபதி வந்து அதை கோட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால அந்த நோக்கம், அதனுடைய மையப்பகுதி மிக சரியாகவே இருக்கு, தீர்ப்பினுடைய மையப்பகுதி. அதுல மெடிக்கல் கவுன்சில் ஆக்ட்னு சொல்லும் போது உள்ள துறையில இருக்கவங்களுக்கு ஒரு குழப்பம் வருவது இயல்புதான். ஆனாலும் இது மேலும் விளக்கம் கோரி பெறலாம். இன்னும் குறிப்பாக அந்த வழக்கினுடைய அடிப்படை வந்து தகர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். இந்த தீர்ப்பின் மூலமாக இப்படியான அங்கீகரிக்கப்படாத நிறுவனங்கள் குறுகிய கால டிப்ளமோ பயிற்சிகள் மூலமாக ஒரு மருத்துவத்துக்குள், அது மருத்துவங்கிறத திரும்பி திரும்பி பயன்படுத்துறாங்க. இது அக்குபஞ்சர் மாதிரியான எக்ஸ்டர்னல் தெரப்பியாக இருந்தால் இது ஒரு பெரிய சிக்கல் இல்லை. அக்குபஞ்சர் படிக்கிறதுக்கு ஓராண்டு போதுமானது, ஒரு 500 மணி நேர கல்வி போதுமானது. ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு விதமான கிரைட்டீரியா இருக்குது. அப்ப உள்ள மருந்து கொடுத்து ஒரு முழு மருத்துவமாக செயல்படணும் அப்படின்னா அதுக்கு ஏராளமான விதிகள் இருக்குதானே. அதை வந்து ஒரு முறையாக அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தில் படிக்க வேண்டும் அப்படிங்கிறதும், அது ஒரு நீண்ட கால பயிற்சியாக இருக்க வேண்டும்ங்கிறதும் அந்த தீர்ப்புல சொல்லப்பட்டிருக்குது. இன்னும் சொன்னா மாற்று மருத்துவங்கிற பேர்ல பிராக்டிஸ் பண்ற எல்லா நபர்களையும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் கண்காணித்து அவங்க முறையான நபர்களா அப்படிங்கிறத கவனிங்க அப்படிங்கறத இந்த தீர்ப்பு சொல்லியிருக்கு.
இப்போ அக்குபஞ்சரை பொறுத்தவரை அக்குபஞ்சர்லயும் நிறைய வந்து பாத்தீங்கன்னா நிறைய விதங்கள் இருக்கு இல்லையா? இப்ப மல்டி நீடிலிங் இருக்கு, கிளாசிக்கல் நீடிலிங் இருக்கு. அப்ப இதுக்குள்ளேயும் அந்த மாதிரியான இப்ப வேற வேற பார்வைகள்லாம் இருக்கும் இல்லையா? அதை பத்தி சொல்லுங்களேன்.
இல்ல, அக்குபஞ்சர் பத்தி மிக தெளிவாக இருக்குது. முதல்ல வந்து 2003ஆம் ஆண்டு மத்திய அரசினுடைய ஆணை அக்குபஞ்சரையும் ஹிப்னோதெரப்பியையும் ஒரு மோட் ஆஃப் தெரப்பி அப்படின்னு அங்கீகரிச்சிருக்கு. இதை யாரு பிராக்டிஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ரொம்ப தெளிவான ஒரு வழிகாட்டுதலையும் கொடுத்துருக்குறாங்க, சில கட்டுப்பாடுகளோடு. என்ன வழிகாட்டுதல் அப்படின்னா, அக்குபஞ்சரை பிராக்டிஸ் பண்றதுக்கு அவர் வந்து அப்ரோப்ரியேட்லி ட்ரைன்டு பர்சனல், அவர் வந்து முறையாக பயிற்சி பெற்ற ஒரு நபராக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும், அல்லது ஒரு ரெஜிஸ்டர்ட் மெடிக்கல் பிராக்டிஷனர், ஏற்கனவே இந்த சிஸ்டம் ஆஃப் மெடிசன் நான் சொன்ன இந்த 6 மருத்துவங்கள்ல ஏதேனும் ஒன்றை பயின்றவராகவும் அதுக்கு பின்னாடி அக்குபஞ்சர் படிச்சதாகவும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கு. அப்ப appropriately trained personnel, நான் மெடிக்கோ பிராக்டிஷனர்ஸ் அப்படின்னு சொல்ற மருத்துவ கல்வி ஏற்கனவே பெறாமல் நேரடியாக அக்குபஞ்சர் முறையாக பயின்ற நபர்கள் டாக்டர்ங்கிற சொல்லை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஃபுல் டைம் டிகிரி வந்து அக்குபஞ்சர்ல கொண்டு வரக்கூடாது இப்போதைக்கு அப்படிங்கிறத 2003ஆம் ஆண்டு அரசு ஆணை வந்து சொல்லியிருக்குது. இதுக்கப்புறம் இது 2010ல மறுபடியும் உறுதிப்படுத்தப்பட்டது, 2016ல மறுபடியும் உறுதிப்படுத்தப்பட்டது, பல முறை பாராளுமன்ற விவாதங்கள்ல மறுபடி மறுபடி சொல்லப்பட்டது. அதனால ஏற்கனவே அக்குபஞ்சர்ங்கிறது ஒரு ரெகக்னைஸ்டு தெரப்பி, அதை appropriately trained personnel or registered medical practitioner வந்து பிராக்டிஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற உரிமையை மத்திய அரசு ஏற்கனவே ரொம்ப தெளிவாக வழங்கி இருக்குது. இன்னும் 2019ஆம் ஆண்டு அக்குபஞ்சரை தெரப்பியில இருந்து சிஸ்டமாக, நான் ஏற்கனவே சொன்ன சிஸ்டம் ஆஃப் மெடிசன் அப்படின்னு 6 வகையான மருத்துவங்களை சொன்னேன் இல்லையா, அதுல 7வதாக அக்குபஞ்சரை சேர்க்கலாமா? ஏன்னா உலகத்துல பல நாடுகள்ல அக்குபஞ்சருங்கிறது ஒரு சிஸ்டம் ஆஃப் மெடிசன், மருந்துகளே இல்லாத இந்த சிஸ்டம் ஆஃப் மெடிசன் அப்படிங்கிற அக்குபஞ்சரையும் இதை இணைச்சிட்டோம்னா 7 மருத்துவ முறைகளாக இந்தியாவில் இருக்கும். அதற்கான ஆர்டரையும் பாராளுமன்றம் ICMR, Indian Council of Medical Research வந்து ஏற்கனவே பாஸ் பண்ணாங்க. அதுக்கு அடுத்து அந்த கொரோனா காலம், பொது முடக்க காலத்துல அது முழுமையாக அமல்படுத்தப்படாமல் அப்படி நின்று போச்சு, அவ்வளவுதான். ஆக அக்குபஞ்சருங்கிறது ரெகக்னைஸ்டு தெரப்பி, அது சிஸ்டமா இல்லையாங்கிறது சந்தேகத்துலதான் இருக்கே தவிர அக்குபஞ்சரை யாரு பிராக்டிஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தெளிவாக ஏற்கனவே மத்திய அரசினால சொல்லப்பட்டிருக்குது. இன்னும் குழப்பம் இல்லாம இருக்கணும்னா அந்தந்த பகுதி மாநில அரசுகளோ அல்லது மத்திய அரசோ அந்த அப்ரோப்ரியேட்லி ட்ரெயின்டு பர்சனல் அப்படிங்கிறதுக்கான முழுமையான ஒரு கிரைட்டீரியாவை உருவாக்கலாம். இத்தனை ஆண்டுகள் படிக்கணும், இத்தனை மணி நேரம் படிக்கணும், இவங்கெல்லாம் படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிரைட்டீரியா உருவாக்கலாம். யாரு சர்டிபிகேஷன் கொடுக்கலாங்கிறதையும் கூட சொல்லலாம். இப்ப அப்ரோப்ரியேட்லி ட்ரெயின்டு பர்சனல், முறையாக பயிற்சி பெற்ற ஒரு நபர் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஏற்கனவே ஒரு மருத்துவர், அக்குபஞ்சர் மருத்துவர் இருக்கிறாரு, அவர் கீழே ஒரு 3 ஆண்டுகள் பணியாற்றி பயிற்சி பெற்றேன் அவர் ஒரு சான்றிதழ் கொடுத்தா கூட இதை நம்ம கிளைம் பண்ண முடியும். ஏன்னா அப்ரோப்ரியேட்லி ட்ரைன்டு பர்சனல்ங்கிறது எதையும் வந்து சுட்டி காட்டல, ரொம்ப தெளிவான வரையறையாக இது இல்லை. முறையாக பயிற்சி பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்கு. முறைன்னா என்ன, எங்க படிக்கணுங்கிறது சொல்லப்படல. தனியார் நிறுவனங்கள்ல தனியான இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல படிச்சுட்டு அவங்க ஒரு சர்டிஃபிகேட் வச்சிருக்கிறாங்க, ஓராண்டு, 2 ஆண்டு, 3 ஆண்டு அப்படின்னா அதையும் கூட நம்ம வந்து கிளைம் பண்ண முடியும். அப்புறம் நேரடியான பல்கலைக்கழகங்கள்ல அக்குபஞ்சர் பயிற்சி நடத்தப்படுது, பல நாடுகள்ல நடத்தப்படுது. இன்னும் சொன்னா இங்க தமிழ்நாட்டுல தமிழ் பல்கலைக்கழகம், அழகப்பா பல்கலைக்கழகம், பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகம், மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம், பாரதிதாசன், பாரதியார், தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகம், இப்படி பல பல்கலைக்கழகங்கள் நடத்துது. ஓர் ஆண்டு துவங்கி 3 ஆண்டு டிகிரி வரைக்கும் நடத்தப்பட்டிருக்குது. அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு வெளியே கர்நாடகாவில் இருக்க KSOU, அதே மாதிரி ராஜஸ்தான்ல இருக்க சிங்கானியா யூனிவர்சிட்டி, இந்தியாவுக்கு வெளியில பாத்தீங்கன்னா நம்ம அருகாமை நாடான இலங்கையில 4 வருட BSc acupuncture medical சயின்ஸ்னே அவங்க கோர்ஸ் நடத்துறாங்க. அங்க 4 ஆண்டு பயிற்சி முடித்தவர்கள், டிப்ளமோ பயிற்சி ஓராண்டு முடித்தவர்கள்லாம் கூட தமிழ்நாட்டுல பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப ஒரு அந்த தீர்ப்பை பொறுத்த வரைக்கும் அக்குபஞ்சரையும் சேர்த்தே வச்சுக்கலாம். ஆனாலும் முறையாக பயிற்சி பெறாத நபர்கள் பிராக்டிஸ் பண்ண முடியாதுங்கிறதான ஜீவோ. இதுவும் அதை தான் திருப்பியும் சொல்லுது. முறையாக பயிற்சி பெறாத நபர்கள் வந்து முறையான நிறுவனங்களில் சான்று பெறாத நபர்கள் பிராக்டிஸ் பண்ண விட வேண்டாம் அப்படிங்கிறது தான் சொல்லுது. இதுல கூடுதலா எலக்ட்ரோ ஹோமியோபதி சேர்ந்ததுனால அந்த மெடிசன் அப்படிங்கிற வார்த்தைக்கான விளக்கமும் சேர்ந்து மொத்த மாற்று மருத்துவத்தையும் ஒரு குழப்பத்துல ஆழ்த்திருக்கு அப்படிங்கிறது தான். இப்ப அக்குபஞ்சர்ங்கிறது ஏற்கனவே ரெகக்னைஸ்டு தெரப்பிங்கிறதுனால இதுல குழம்புறதுக்கு ஒண்ணும் இல்லை. யார் வந்து இதுக்கான இன்ஸ்பெக்ஷனை ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய டெபுட்டி டைரக்டர் இதுக்கான இன்ஸ்பெக்ஷனை சிகிச்சை மையங்கள்ல மேற்கொண்டால் கூட நம்ம முறையாக பயிற்சி பெற்ற நபர்கள் அதற்குரிய சான்றிதழை எடுத்து காட்டினா பார்த்துட்டு போக போறாங்க. இப்ப இங்க இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் நடத்தின பயிற்சியை வந்து ஒரு முறையற்ற நிறுவனம்னு சொல்லிட முடியுமா? ஏதோ ஒரு பேர் தெரியாத national board of alternative medicines மாதிரியோ, கல்கட்டால இயங்கக்கூடிய பல போலி நிறுவனங்கள் மாதிரியோ தமிழ்நாட்டில் இயங்குற இந்தியாவில் இருக்கிற UGC அங்கீகாரம் பெற்ற பல்கலைக்கழகங்கள்ல வந்து நடத்த முடியாது இல்லையா? அதனால அந்த பல்கலைக்கழகங்கள்ல படித்தவர்கள் வந்து சாதாரணமா அவங்களுடைய சான்றிதழை வெரிஃபிகேஷன் கொடுத்துட்டு அக்குபஞ்சரை மட்டுமே பின்பற்றும் போது எந்த சிக்கலும் இல்லை. அக்குபஞ்சரோடு பல மருத்துவங்களை இணைக்கும் போது, மூலிகை மருத்துவத்தை இணைச்சிங்கன்னா அது சித்த மருத்துவத்துடைய பகுதி, உணவு மருத்துவத்தை இணைச்சிங்கன்னா அது சித்த மருத்துவத்துடைய பகுதி, வேற வேற மருத்துவங்களை இது கூட இணைக்கும் போது அதுதான் மருத்துவம் அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ள மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்துது. அக்குபஞ்சரை மட்டும் ஒரு எக்ஸ்டர்னல் தெரப்பியாக சிகிச்சை செய்வதற்கு ஏற்கனவே அரசு வழிகாட்டிய அடிப்படையில் முறையாக பயிற்சி பெற்ற யார் வேணாலும் பிராக்டிஸ் பண்ணலாம். தனியார் நிறுவனங்கள்ல படிச்சவங்க கூட நீதிமன்றத்துல போய் கிளைம் பண்ண முடியும். பல வழக்குகள்ல ஏற்கனவே தீர்ப்பு இருக்கு. தனியார் அமைப்புகள்ல படிச்சவங்க கூட அக்குபஞ்சர் அப்ரோப்ரியேட்லி ட்ரைன்டு பர்சனலாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே உச்ச நீதிமன்றத்துல 2000வது ஆண்டில் அல்டர்னேட்டிவ் மெடிசன்ஸ் பிராக்டிஸ் பண்ணக்கூடிய நபர்களை ஹராஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்கு. ஆனா ஹராஸ் பண்ணக்கூடாதுன்னா யாரை ஹராஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னா, முறையாக பயிற்சி பெற்றவர்களையும் முறையான நிறுவனங்களில் பயின்றவங்களையும் தான் ஹராஸ் பண்ண முடியாது. யார் வேணாலும் ஆல்டர்னேட்டிவ் மெடிசன்ஸை பண்ணலாம் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? அதைத்தான் இந்த தீர்ப்பு வலியுறுத்துது. அதனால அக்குபஞ்சர் உள்ளிட்ட முறையாக பயின்று முறையாக சான்று பெற்று அந்த மருத்துவத்தை மட்டும் சரியாக பின்பற்றக்கூடிய நபர்கள் இந்த தீர்ப்பை பார்த்து குழப்பப்பட வேண்டியதில்லை.
இன்னொரு சந்தேகம், அந்த தீர்ப்போட இறுதியில பாத்தீங்கன்னா ஒரு 17 மாவட்டங்களோட மாவட்ட கண்காணிப்பாளர்களுக்கு அந்த மாவட்ட காவல்துறைக்கு வந்து அந்த நகல் வந்து அனுப்பப்பட்டிருக்கு இல்லையா? ஏன் இங்க தமிழ்நாட்டுல 38 மாவட்டங்கள் இருக்கும்போது 17 மாவட்டங்களுக்கு மட்டும் ஏன் குறிப்பா அனுப்பப்பட்டிருக்கு?
பொதுவாக இந்த மாதிரி வழக்குகள் வந்து போடும்போது யார் அந்த வழக்கு தொடுக்கிற மனுதாரரா இருக்காங்களோ அவங்க வந்து ஒரு சில குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கும், குறிப்பா அந்த 61 பேர் அப்படின்னா அந்த 61 பேர் இந்த 17 மாவட்டங்கள்ல இருக்கிறவங்களா இருக்கலாம். அவங்க வந்து அந்த மாவட்டங்களுக்கு மட்டும்தான் அந்த அனுப்புவாங்க, ஒரு கடிதத்தை அனுப்புவாங்க. நாங்க வந்து முறையாக படிச்சிருக்கோம், எங்களை அங்கீகரிக்கணும், எங்களை தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு அனுப்புவாங்க. அல்லது எதிர்மனுதாரர்களாக குறிப்பிட்டிருப்பாங்க. அந்த குறிப்பிட்டதுனால தீர்ப்பு வரும்போது யாரெல்லாம் எதிர் மனுதாரர்களாக குறிப்பிடப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு இந்த தீர்ப்பினுடைய நகல் போய் சேரும். அவ்வளவுதான். இது வந்து கோர்ட் முடிவு பண்றது இல்லை. பொதுவாகவே தமிழ்நாட்டினுடைய ஐஜி தான் நேரடியா குறிப்பிடப்பட்டிருக்கு. எதிர் மனுதாரராக முதல் நபராக சேர்க்கப்பட்டிருக்கிறது அவர் தான். அதனால அவருக்கு தான் நேரடியா போகும். அவர் வழியாக எல்லா மாவட்டங்களுக்கும் போகும். இவங்க வழக்கு தொடுக்கும் போது எந்தெந்த மாவட்டங்களை குறிப்பிட்டிருக்காங்களோ அதுக்கு ஸ்பெசிபிக்கா போகும்.
இப்போ நிறைய பேர் வந்து அக்குபஞ்சர் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அக்குபஞ்சரை இங்க தமிழ்நாட்டுல பிராக்டிஸ் பண்றவங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய நிறுவனங்கள்ல, முறையான நிறுவனங்கள்ல குறைந்தபட்சம் ஓராண்டும் ஓராண்டுக்கு மேலையும் படிச்சுட்டு பிராக்டிஸ் பண்றவங்க தான் அதிகம். அக்குபஞ்சருங்கிறது ஒரு எக்ஸ்டர்னல் தெரப்பி. அதை ஓராண்டு படித்தால் போதுமானது. குறைந்தபட்சம் ஓராண்டிலிருந்து அதிகபட்சம் 3 ஆண்டுகள் வரையும் படிச்சு பிராக்டிஸ் பண்றவங்க தான் இருக்கிறாங்க. பல்கலைக்கழகங்கள், UGC அங்கீகரிக்கப்பட்ட மாநில அரசினுடைய பல்கலைக்கழகங்கள், அல்லது வந்து தனியார் பல்கலைக்கழகங்கள், நிகர்நிலை பல்கலைக்கழகங்கள், இது தவிர தனியார் இன்ஸ்டிடியூஷன்ஸ், கல்வி நிறுவனங்கள் உள்ளிட்ட ஏராளமான அமைப்புகள் வந்து அக்குபஞ்சரை நடத்துறாங்க. அவங்க முறையாக பதிவு பெற்ற அமைப்பா, முறையான பாடத்திட்டத்தோடு செயல்படுறாங்களா அப்படிங்கிறத கண்காணிக்கலாம். ஆனா இதை வந்து ஒரு காவல்துறை எப்படி போய் இதுக்குள்ள இவ்வளவு தலையிட முடியும்? அப்ப இதற்கான ஒரு நிரந்தர தீர்வாக எது இருக்கும் அப்படின்னா ரெண்டு விஷயம். ஒண்ணு, அக்குபஞ்சரை பிராக்டிஸ் பண்ணக்கூடிய நபர்கள் அவங்க என்ன படிச்சாங்களோ அக்குபஞ்சர் சிலபஸ்ல, அக்குபஞ்சர்னா அது ட்ரக்லெஸ் தெரப்பி, அது வந்து வேறு மருத்துவங்களோட இணைத்து செய்ய முடியாது, செய்யறதுக்கான உரிமை நமக்கு இல்லை. அக்குபஞ்சர் மட்டும் நான் மெடிக்கல் பிராக்டிஷனர்ஸ் எப்பயுமே அக்குபஞ்சர் மட்டும் தான் பண்ண முடியும். ஒரு ஹோமியோபதி மருத்துவர் ஹோமியோபதியும் அக்குபஞ்சரையும் சேர்த்து பண்றாருன்னா அவர் BHMS படிச்சுட்டு அதுக்கப்புறம் அக்குபஞ்சர் படிச்சிருந்தாருன்னா அவர் சேர்த்து பண்ணலாம், சேர்க்காமையும் பண்ணலாம், அது அவருடைய விருப்பம். ஆனா சட்ட ரீதியான உரிமை அக்குபஞ்சர் படிச்சவங்களுக்கு அக்குபஞ்சரை செய்யறதுக்கு மட்டும்தான் உண்டு. அந்த பேர் அதுவும் டாக்டர்னு போடக்கூடாது. அக்குபஞ்சரிஸ்ட், அக்குபஞ்சர் தெரபிஸ்ட் அந்த மாதிரியான சொற்களை பயன்படுத்திட்டு ப்ராக்டிஸ் பண்ணலாம். அந்த வேறு மருத்துவங்களோடு இணைத்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது மிகப்பெரிய குழப்பம் வரும். அதனால வரக்கூடிய சிக்கல்கள் தான் இதெல்லாமே. இப்ப எலக்ட்ரோ ஹோமியோபதியோடையும் யோகாவோடையும் மேக்னட்டோ தெரப்பியோடையும் அக்குபஞ்சரை இணைச்சு ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் இந்த மாதிரியான சிக்கல்கள் உருவாகுது. அப்படி ப்ராக்டிஸ் பண்ணாம இருப்பது மூலமாக அக்குபஞ்சர் ஒரு சிஸ்டமாக மாறப்போகிற மருத்துவம் அப்படிங்கிற அடிப்படையில மிக விரைவான ஒரு தேசிய அளவிலான கவுன்சில் அமைய போகுது. அதை நோக்கி நம்ம டிராவல் பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால அக்குபஞ்சரை அக்குபஞ்சராக மிகச்சரியாக ப்ராக்டிஸ் பண்ணணுங்கிறது அக்குபஞ்சரிஸ்டுகளுக்கு நான் சொல்லிக்கிற முதல் விஷயம். ரெண்டாவது, இந்த பிரச்சனையில முழுமையான தீர்வு, எப்போதுமே குழப்பம் இல்லாத ஒரு தீர்வு எட்டப்படணும்னா ரெண்டு வழி இருக்கு. ஒண்ணு, எந்த மாநிலத்தில் அக்குபஞ்சரிஸ்டுகள் அதிகமா இருக்கிறார்களோ அவங்க வந்து அந்த மாநில அரசு ஒரு கவுன்சிலை உருவாக்கலாம். அதற்கான மாடலாக நம்ம ஏற்கனவே மகாராஷ்டிரா அக்குபஞ்சர் கவுன்சில் இருக்கு. அப்ப தமிழ்நாட்டிலையும் அதிக அளவிலான அக்குபஞ்சரிஸ்டுகள் இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு மகாராஷ்டிராவை விட அதிகமான அக்குபஞ்சரிஸ்டுகள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. அவங்களுக்கான ஒரு கவுன்சிலை மாநில அரசு, தமிழ்நாடு அரசு ஏற்படுத்தினால் இந்த சிக்கலுக்கு வந்து பெர்மனண்டா விடை கிடையாது, தீர்வு கிடைச்சிடும். அப்ப அக்குபஞ்சர் ஐயா தனியா கவுன்சில் வந்துருச்சுன்னா கவுன்சிலினுடைய அங்கீகாரம் இல்லாமல் எந்த நிறுவனமும் அக்குபஞ்சரை கற்பிக்க முடியாது. கவுன்சில் ஒரு பாடத்திட்டத்தை உருவாக்கலாம். அதுல பதிவு செஞ்சவங்க மட்டும்தான் பிராக்டிஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற விதி அமலாயிரும். அப்ப எந்த குழப்பமும் இருக்காது. ஏற்கனவே படிச்சவங்களுடைய சான்றிதழ்களை வெரிஃபை பண்ணி நேரடி அரசு பல்கலைக்கழக சான்றிதழாக இருந்தால் அப்படியே பதிவு செய்து கொள்ளலாம். அல்லது அவங்க தனியார் நிறுவனங்களில் போதுமான பயிற்சி பெறவில்லை அப்படின்னு சந்தேகம் இருந்ததுன்னா அவங்களுக்கான ஒரு standard exam, Maharashtra acupuncture council வச்சது மாதிரியான ஒரு ஸ்டாண்டர்ட் எக்ஸாம் வச்சு அவங்கள பதிவு செய்யலாம். இன்னும் புதிதாக பயிற்சி பெற விரும்பும் நபர்களுக்கான ஒரு புதிய பாடத்திட்டத்தை தயாரித்து நிறுவனங்களுக்கு அங்கீகாரம் வழங்கலாம். இதுதான் நிரந்தர தீர்வாக இருக்கும். இல்லைன்னா அப்பப்ப இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு விதமான வழக்கு, அந்த வழக்கினுடைய பின்புலம், அதுல சொல்லப்படுகிற குற்றம், இதனுடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி தீர்ப்புகள் வெளியாகும். இது ஒட்டுமொத்த மருத்துவத்தினுடைய இறுதி தீர்ப்பாக எப்பயுமே எடுத்துக்கிட முடியாது. அதுக்கு உள்ள இருக்கக்கூடிய சரியான விஷயங்களை, அது தீர்ப்பினுடைய மையம் அதுதான். நம்ம முதல்லன்னு சொல்றது மிகச்சரியான தீர்ப்பு தான். அது வந்து எலக்ட்ரோ ஹோமியோபதி, அக்குபஞ்சர் எல்லாம் மிக்ஸ் பண்ணப்பட்டிருக்கிறதுனாலதான் இந்த குழப்பமா இந்தியன் மெடிக்கல் கவுன்சில் ஆக்ட் வரையும் போக வேண்டியது இருக்குது. தீர்ப்பில் நான் குறிப்பாக மிக குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரே ஒரு வரி இருக்குது. அது என்ன அப்படின்னா, மெடிக்கல் கவுன்சில்ல பதிவு பண்ணலன்னா யாருமே பிராக்டிஸ் பண்ண முடியாது அப்படின்னு ஒரு வரி இருக்குது. இதை நீங்க பிசியோதெரபிஸ்டோட பொருத்தி பாருங்களேன். பிசியோதெரபின்னு ஒரு படிப்பு 4 ஆண்டுகள் நடத்தப்படுது. பிபிடி, எம்பிடி இருக்கு. அதை படிச்சுட்டு ஏராளமான மருத்துவர்கள் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் பிசியோதெரபிஸ்ட், மருத்துவர்கள் கூட இல்லை, பிசியோதெரபிஸ்ட். இந்த பிசியோதெரபிஸ்டுகள் ஏதாவது மெடிக்கல் கவுன்சில்ல பதிய முடியுமானா பதிய முடியாது. ஆனா அவங்க பிராக்டிஸ் ரைட்ஸ் இருக்கா அப்படின்னா இருக்கு. ஏன்னா அது ஒரு தெரப்பி. அப்ப இதே மாதிரிதான் அக்குபஞ்சர் அண்ட் ஹிப்னோதெரப்பி. மிச்ச மருத்துவங்களுக்கு எல்லாமே இந்த மூன்று தெரப்பிக்கும் கவுன்சில்ல பதியக்கூடிய வாய்ப்பு இல்லை கவுன்சில் உருவாக்கப்படும் வரை. ஆனா அக்குபஞ்சருக்கான கவுன்சில் உருவாக்குவதற்கான ஆணையை ஏற்கனவே மத்திய அரசு வெளியிட்டு அது கிடப்புல இருக்குங்கிறதுனால தாமதமாகுது. இதை மாநில அரசு கவுன்சில்களை உருவாக்குவதன் மூலமாகவும் தேசிய அளவிலான கவுன்சிலை மத்திய அரசு உருவாக்குவதன் மூலமாகவும் நிரந்தர தீர்வை எட்ட முடியும். நான் ஏற்கனவே சொன்ன விஷயம் அதுதான். பிராக்டிஸ் பண்றவங்க மிகச்சரியான முறையில பிராக்டிஸ் பண்றது. ரெண்டாவது, அரசுகள் இதுக்கு மிகச் சரியான ஒரு வழிகாட்டு நெறிமுறையை உடனடியாக உருவாக்குறது. இது ரெண்டுமே மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய தேவையற்ற சிக்கல்களை களைவதற்கான நிரந்தரமான தீர்வாக அமையும்.
இவ்வளவு நேரம் ஒரு ஆல்டர்னேட்டிவ் மெடிசின் பத்தி நிறைய ஒரு சரியான விளக்கத்தையும், சமீபத்துல வந்த ஒரு தீர்ப்பின் பின்னணியில அது குறித்து ஒரு தெளிவான ஒரு பார்வையையும் வழங்கியிருக்கீங்க. உங்களுக்கு NamTamilmedia சார்பா மனமார்ந்த நன்றி.
நன்றி, வணக்கம்.
NamTamilmedia சேனலை Subscribe பண்ணுங்கள்.